அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் சிம்ம ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் பிடிக்கும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்குது. குடும்ப உறுப்பினர்கள் மூலம் நல்ல ஒரு செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும். வீடு மகிழ்ச்சியாக இருக்கு. நிலம், வீடு போன்றவை வாங்க முயற்சி செய்பவர்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கக்கூடியதாகும். வெளிநாட்டில் வேலை செய்ய முயற்சி செய்பவர்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கு. வியாபார தொடர்பாக செய்யும் பயணங்கள் உங்களுக்கு லாபகரமாக இருக்கும். வியாபாரத்தை விரிவாக்க செய்ய நினைப்பவர்களின் திட்டம் நிறைவேறக்கூடியதாக இருக்கு. நண்பர்கள் மற்றும் குடும்பத்தாரின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கலாம். வீட்டு அலங்காரத்திற்கான பணம் நீங்க செலவழிப்பீங்க. காதல் உறவுகளுக்கு இந்த காலகட்டம் சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வீட்டில் முருகப்பெருமானுக்கு தீபமேற்றி வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபம், எதிர்பாராத பணவரவு கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. பல திட்டங்களை நீங்கள் செயல்படுத்துவீங்க. அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி இருந்தாலுமே லாபஸ்தானத்தில் உள்ள குரு உங்களை உறுதிப்படுத்தி உற்சாகப்படுத்த செய்யக்கூடியவராக இருப்பார். கணினி, மருந்து, இரும்பு ஆராய்ச்சி தொழில்துறையில் புதிய ஒரு வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. உணவகம், மார்க்கெட், காய்கறி வியாபாரிகள் மக்கள் மத்தியில் மதிப்பு பெறுவாங்க. தனியார் உத்தியோகர்கள் பணியிட சிக்கல் விலகி பெருமூச்சு விடுவாங்க. ரியல் எஸ்டேட் துறையிலும் உங்களுக்கு புதிய மாற்றங்களை செய்வீங்க. ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் மருத்துவமனை, மசாலா பொருள் தயாரிப்பு, ஹோட்டல் நிறுவன பங்குகளால் உங்களுக்கு லாபம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பள்ளி கல்லூரி மாணவர்கள் தொழில்நுட்ப விஷயங்களை தேடி சென்று கற்பிப்பாங்க. கை கால் வலி, காய்ச்சல், சளி தொல்லை ஏற்பட்டு நீங்கக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பக்தர்களுக்கு பிரசாதமாக நீங்கள் புளியோதரையை தருவதும் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ராசிநாதன் சூரியன் பத்தாம் இடத்துல இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சந்திரனின் சஞ்சாரம் நல்ல ஒரு பலன்களை தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. சிறு சிறு தொல்லைகள் இருந்தாலுமே பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காண்பிப்பீங்க. ஆடல் பாடல் போன்ற விருப்பமான நிகழ்ச்சிகளில் உங்களுடைய மனம் ஈடுபட்டு இன்ப பொழுதை கழிக்கக்கூடியதாக இருக்கு. செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. கடிதங்கள் மூலமாக வெளியூர்ல இருந்து நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களை வீழ்த்த நினைத்த விரோதிகள் உங்களுக்கு வெற்றி பெறாமல் கவலையிலிருந்து ஆழ்ந்து போவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. எதிர்பாராத வகையில் பொருள் வரவு உண்டாகும். புதன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. என்னதான் தைரியசாலியாக இருந்தாலுமே உங்களுடைய மனதில் ஏதாவது ஒரு கலை கவலை அரித்து கொண்டே இருக்கும். பெற்றோர்களுக்காக மருத்துவ செலவு நீங்கள் செய்வீங்க. குரு பத்தாம் இடத்துல இருக்காரு. நல்ல நண்பர்களை பகைத்து கொள்ளாதீங்க.
உறவினர்கள் உள்குத்து வேலை செய்யாதீங்க. அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் எட்டு ஒன்பதாவது இடத்துல இருக்காங்க. அரசாங்க அதிகாரிகள் ஆதரவுடன் நடந்து கொள்வாங்க. தனியார் துறை ஊழியர்கள் உழைப்புக்கேற்ற உங்களுக்கு சன்மானம் பெறக்கூடியதாகும். செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்காரு. திருமணம் ஆகவில்லையே என்று கவலையில் கவிழ்ந்திருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மன வாழ்க்கை அமைந்து மன மகிழ்ச்சி உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. ராகு ஏழாம் இடத்துல இருக்காரு. கணவன் மனைவிக்கிடையே கசப்புணர்வுகள் தோன்றலாம். கேது ஒன்றாம் இடத்துல இருக்காரு. கொடுத்த வாக்கை காப்பாற்ற நீங்க சிரமப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சிம்ம ராசியில பிறந்தவர்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக தான் உங்களுக்கு முருகப்பெருமான் அமைஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை நாட்களில் வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதும் நிறைய நன்மைகளை தரக்கூடியதாக இருக்கு. சூரியனை வழிபட உங்களுடைய சங்கடங்கள் தீரலாம். ஜென்ம ராசிக்குள் கேது சஞ்சரிப்பதால உங்களுடைய மனக்குழப்பம் அடையக்கூடியதாகும். தேவையற்ற சிந்தனைகள் மேலோங்கக்கூடியதாகவும் இருக்கு. தன குடு குடும்பாதிபதியில வியாபார முன்னேற்றம் அடையக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. புதிய முயற்சிகள் வெற்றியளிக்கும். சுக்கிர பகவானால் நெருக்கடி நீங்கும். வருமானம் அதிகரிக்கும். ஒரு சிலர் புதிய வாகனங்களை வாங்குவாங்க. குருவின் பார்வையால தம்பதிக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். அது மட்டும் இல்லாமல் திருமண வயதிற்கு வரன் வரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. தொழில் முன்னேற்றம் அடையக்கூடியதாகவும் உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகக்கூடிய ஒரு காலகட்டமாகும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குரு பகவானால் பொருளாதார நிலை உயரக்கூடியதாக இருக்கு. சிம்ம ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நட்சத்திர பலன்கள் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கு அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக சிம்ம ராசியில மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் நட்சத்திரங்களாக இருக்கு. கிரக நிலை அப்படின்னு பார்த்தா ராசியில உங்களுக்கு ராகு, சனி, அஷ்டமஸ்தானத்துல சுக்கிரன், தொழில் ஸ்தானத்துல சூரியன், புதன், லாபஸ்தானத்துல குரு, சந்திரன், அயன சயன போகஸ்தானத்துல செவ்வாய் என கிரகநிலைகள் இருப்பதால இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகவும் அற்புதமானதாக இருக்கு. உங்களுடைய வேகத்தை விட்டு விவேகமாக செயல்படுத்துவது வெற்றியை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கு. பண வரத்து எதிர்பார்த்ததை போல இருக்கு. எடுக்கும் முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. மற்றவர்களிடம் உங்களுடைய கருத்துக்களை கூறும்போது அவர்கள் தவறாக அதை புரிந்து கொள்ளலாம். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் அகலக்கூடியதாகவும் இருக்கு. கூட்டு தொழில் வியாபாரம் செய்பவர்கள் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் கலைத்துறையில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கவனம் தேவை அப்படின்னு சொல்லப்படுது.
மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் கூறுவதை கேட்டு படிப்பது நல்ல ஒரு மாற்றத்தை வரக்கூடியதாகவும் இருக்குது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல்நலனில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படலாம். மாத்திரை செலவினங்கள் குறையக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு மறையும். கவனமாக இருக்க வேண்டும். வீண் வாக்குவாதங்கள் வேண்டாம். நண்பர்கள் மூலம் அனுகூலங்கள் ஏற்படலாம். தேவையற்ற வீண் வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. மக நட்சத்திரக்காரர்களுக்கு அற்புதமான ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக இந்த காலகட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கு. தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. இந்த பயணத்தின் மூலம் சிறப்பான ஒரு நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும். மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புள்ளதால் சமாதானமாக பேசுவது சிறந்ததாக இருக்குது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய சம்பாதிக்கும் திறன் மேம்படக்கூடியதாக இருக்குது. வருமானம் பெருகும். மிக கடினமான வேலைகளை தன்னம்பிக்கை காரணமாக சிறப்பாக செய்து முடித்து அதனால் நல்ல ஒரு பலன்களை நீங்கள் அனுபவிப்பீங்க. அரசு வேலைக்கு மனு செய்தவர்கள் சாதகமான ஒரு பதில்களை எதிர்பார்க்கலாம். வியாபாரிகளுக்கு வியாபாரம் ஏற்ற இறக்கமின்றி ஒரே சீராக நடக்கும். குடும்பத்தில் சந்தோஷத்திற்கு குறைவு இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் ஏற்படலாம். மான் பெரியோர்கள் ஆசையால் அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றி அடையக்கூடியதாக இருக்குது. அண்டை வீட்டார், நண்பர்கள் மற்றும் சகோதரர்களால் உங்களுடைய குடும்ப பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவுக்கு வரக்கூடியதாகும். பெண்களுக்கு பணியிடத்தில் மற்றவர்களுடைய பூரண ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதரர்களிடம் இருந்து நீங்கள் எதிர்பார்க்கும் பண உதவிகள் கிடைக்கலாம். புதிய வீடு, பூமி வாங்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு உருவாகலாம். வாகனங்களில் செல்லும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். சிலருக்கு எல்லா வசதிகளும் இன்பமும் ஏற்பட்டு என எதிர்பார்க்க முடியாது. ஏதாவது ஒரு மனக்குறை இருந்து கொண்டே இருக்கும். தலைவலி போன்ற சிறு சிறு உபாதைகள் ஏற்படலாம். நல்ல உயர்ந்த மனிதர்களிடம் பண்பு மிக்கவர்களின் அன்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வாகனங்களில் செல்லும்போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அரசு வகையில் தொல்லைகள் ஏற்பட்டு நீங்கக்கூடியதாக இருக்குது. தொழிலில் சக பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு குறைவால் உற்பத்தியும் குறையக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பானதாகவும் வருமானம் நல்ல முறையில் வந்தாலுமே சிலருக்கு குறுக்கு வழியில் செல்ல மனம் நினைக்கும். எனவே மனதை கட்டுப்படுத்தி கொண்டு நேர் வழியில் செல்ல வேண்டும். இதன் மூலம் பல பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் தப்பிக்கலாம். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பரிகாரமாக ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் சிவன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வருவதன் மூலம் நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு தரக்கூடியதாகவும் நன்மைகள் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.